ஹலோ ஆல், குக்கரில் செஞ்ச சர்க்கரை பொங்கல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக அதே நேரத்தில் நல்லா டேஸ்டான சர்க்கரை பொங்கல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கலுக்கு பர்ஃபெக்டான அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசி தாங்க. பட் நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாஸ்மதி அரிசியில் தான் ட்ரை பண்ணியிருந்தேன், நல்லா வந்துருந்துச்சு. ஸோ வந்து நீங்கள் பச்சரிசி இல்லை வேறு எந்த அரிசியாக இருந்தாலும் ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசின்னா கால் கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் ரைஸு கால் கப் பாசிப்பருப்புக்கு பார்த்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப் பால், இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு விசிலுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து பாவு ரெடி பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த ஒரு கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு வெள்ளை அச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா இது மாதிரி நச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இதை சாஸ் பேனில் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாவு பதம் வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருந்தாலே போதும். இல்லை கல் மண் தூசியெல்லாம் இருக்கிறதுனால டேரெக்டாக சேர்க்காம இது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் வந்து விசில் வந்துருச்சு. நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். குக்கரில் உள்ள ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த பொங்கலுக்குள்ளே முந்திரி பருப்பு திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடான பிறகு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து நல்லா குண்டு குண்டாக இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா சாதம் வந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் நமக்கு வெந்து கிடச்சிருக்குங்க. நல்லாவே குழைவாக வெந்துருச்சு. இது மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சாதத்தை நல்லா குழைவாக வந்து பொங்கல் பதத்துக்கு நல்லா கிண்டின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளை கரைசலை வந்து சேர்த்துக்கலாங்க. இது பாவு பக்குவம்னா கிடையாது, ஓரளவுக்கு திக்காக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சோம்னா பொங்கல் ரொம்ப லூஸ் ஆகாமல் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. அதனால் வெல்லத்தை காய்ச்சும் போது ரொம்ப தண்ணியை ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த ரைஸ் கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இவங்க கூட இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பு திராட்சையும் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எப்பயுமே வந்து குக்கரில் வந்து ரைஸு நம்ம வந்து அந்த கிளறி விடுறதுக்கு முன்னாடியே வெள்ளைப்பாவு முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து ரெடியாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி சாதத்தை நல்லா குழைவாக மசிச்சு விட்ட பிறகு நம்ம ஊற்றி கிண்டினோம்னா பொங்கல் ரொம்பவே சூப்பராக கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காக ஓவரால் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இனிமேல் வைக்க போகிற சர்க்கரை பொங்கல் ரொம்ப குயிக்காக என்றைக்காவது இந்த பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் செய்யுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் பொங்கல் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் அந்த ரைஸோட ஸ்மெல் கொஞ்சம் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் சர்க்கரை பொங்கல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.